ஸ்வீடனில் ஒரு பெந்தகோஸ்தே கூட்டம் நடந்தபோது நான் அங்கே இருந்தேன். தேவனுடைய வேலையை தொடர்ந்து இடைவிடாமல் செய்தது நிமித்தம் நான் பலவீனப்பட்டு போனேன். அடுத்த நாள் அங்கே சுகம் அளிக்கும் கூட்டம் நடந்தது. செய்தி பிரசங்கித்த பிறகு வேறு ஒரு அறைக்குள் நான் முதலாவதாக சென்றேன். நான் ஆச்சரியப்படும் வண்ணமாக ஒரு கூட்டம் என்னை தொடர்ந்தது. அந்த அறை முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் நிரம்பி வழிந்தனர். ஆண்டவருடைய ஊழியக்காரர் மூலமாக தேவனுடைய தொடுதலை பெற எல்லாரும் காத்திருந்தோம். தேவனுக்கே மகிமை. நாங்கள் ஏமாற்றப்பட்டு போகவில்லை. என்மேல் அவர் கைகளை வைத்தபோது தேவனுடைய வல்லமை என்னை நிரப்பியது. நான் சுகமானேன். அந்த ஊழியம் நடந்து கொண்டிருந்த போது தேவனுடைய வல்லமை எல்லா ஜனங்களின் மேலும் பாய்ந்தது. நான் சுகமானேன், நான் சுகமானேன் என்று சிலர் அழுது கொண்டு கைகளை உயர்த்தினார்கள். மேடையிலேயே சிலர் தேவவல்லமையினால் கீழே விழுந்தனர். சிலர் கனவில் நடப்பது போல் காணப்பட்டனர். எல்லாவற்றையும் மறந்து தேவனை மட்டும் நினைத்தவாறு இருந்தனர். பார்வையில்லாத ஒரு சிறுமி கூட கண்கள் திறக்கப்பட்டு இந்த அறையில் எத்தனை ஜன்னல்கள் இருக்கிறது என்றாள். மூன்று வாரங்களாய் நடந்த கூட்டத்தில் அந்த பெரிய அரங்கமே தினமும் கூட்டத்தால் நிறைந்தது. அநேகர் சுகமானார்கள், அநேகர் இரட்சிக்கப்பட்டார்கள். சாட்சி கூட்டங்கள் அருமையாக இருந்தது. காது கேட்காதவர் இயேசு சுகமாக்கியதாக சொன்னார். மதுபானத்துக்கு அடிமையானவர் விடுதலை அடைந்ததாக சொன்னார். மற்றும் பல சாட்சிகள் இருந்தது. ஸ்கூப்டே ஸ்கூட் என்ற பகுதியில் சிறிய அறையில் நடந்த ஒரு காட்சி என்னால் மறக்கவே முடியாது. பரிசுத்த ஆவியானவரின் ஞானஸ்தானத்திற்காக தங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு இருதயத்தை தேவனுக்கு நேராக உயர்த்தி வைத்திருந்தனர். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினாரா? நிச்சயமாக. மேலும் இங்கேயும் அநேகர் சுகமாக்கப்பட்டனர். இன்னொரு இடத்தில் ஒரு வாலிபர் தான் செய்த பாவத்தினால் தன்னுடைய உடலை கெடுத்துக் கொண்டவராயிருந்தார். ஆனால் தேவன் பாவிகளின் மேல் கிருபை உள்ளவர். அவர் மேல் எண்ணெய் பூசி கைகளை வைத்தபோது தேவனுடைய கரம் வல்லமையாய் அவர் மேல் இறங்கியது. நான் சுகமானேன் என்றார். அது மாத்திரமல்ல, சிறுபிள்ளை போல கதறி கதறி அழுதார். அந்த நேரத்திலேயே தேவன் அவரை ரட்சித்தார். தேவனுக்கே மகிமை. அவருடைய இரட்சிப்பை குறித்தும் சுகத்தை குறித்தும் சாட்சி கொடுத்தார். கூட்டத்தின் அறைக்குள் நுழைவதற்கு பல மணி நேரங்கள் முன்பாகவே ஜனங்கள் காத்திருந்தனர். இங்கே ஒரு மனிதன் பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டு உடல்கள் நடுங்கியவாறு இரண்டு ஊன்றுகோல்களுடன் மேடைக்கு ஏறினான். அவருக்கு பின்னால் ஐநூறு அல்லது அறுநூறு பேர் சுகம் பெற்றுக்கொள்ள காத்திருந்தனர். இந்த மனிதன் அபிஷேகிக்கப்பட்டு இயேசுவின் நாமத்தினால் அவர் மேல் கைகள் வைக்கப்பட்டது. அவர் தொடர்ந்து நடுங்கிக் கொண்டிருந்தார். பிறகு அவர் ஒரு ஊன்றுகோலை கீழே போட்டார். சிறிது நேரத்தில் அடுத்ததையும் போட்டார். அவர் உடல் தொடர்ந்து நடுங்கிக் கொண்டே இருந்தது. ஆனால் அவர் விசுவாசத்தில் முதல் அடி எடுத்து வைத்தார். அவர் ஒவ்வொரு காலாக எடுத்து வைத்து அந்த இடம் முழுவதும் சுற்றி நடந்தார். அதை பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். இப்பொழுது அவர் அரங்கத்தையே சுற்றி நடந்தார். அல்லேலூயா! கூட்டத்தின் போது ஒரு பெண் கத்திக் கொண்டே இருந்தார். பிரசங்கியார் அவளை அமைதியாக இருக்கும்படி சொல்லியும் அவள் கைகளை அசைத்துக் கொண்டு குதித்து நாற்காலியில் ஏறி அழுது கொண்டு, நான் சுகமானேன், நான் சுகமானேன், என் வாயில் புற்றுநோய் இருந்தது, நான் இரட்சிக்கப்படாதவளாய் இருந்தேன். ஆனால் இந்த கூட்டத்தின் போது ஆண்டவருடைய வார்த்தையை கவனித்தேன். தேவன் என்னை ரட்சித்தார். என் வாயில் இருக்கிற புற்றுநோய் குணமானது. நான் சுகமானேன், நான் சுகமானேன், புற்றுநோயிலிருந்து சுகமானேன் என்று திரும்பவும் கத்தினாள். மக்கள் எல்லாரும் ஆனந்தத்தால் சிரிக்கவும் அழவும் செய்தார்கள்.
இங்கே இன்னொரு பெண் நடக்க முடியாமல் நாற்காலியில் அமர்ந்திருந்தாள். நூற்றுக்கணக்கானவர்களுடைய அனுபவத்தைப் போல அவளுடைய அனுபவம் இருந்தது. அவள் எழுந்திருந்து சுற்றி பார்த்து இது கனவோ என வியந்து உடனே என் கால் சுகமானது என்றாள். திரும்பவும் தன் கண்களில் கண்ணீர் வழிய அழுது கொண்டு நானோ ரட்சிக்கப்படவில்லை என்றாள். அவர்கள் அவளுக்காக ஜெபித்தார்கள். அவள் ரட்சிக்கப்பட்டார். சுகமாக்கப்பட்டவளாய் சந்தோஷம் நிறைந்தவராய் கூட்டத்தை விட்டு வெளியேறினாள். நமக்கு ஒரு அருமையான இரட்சகர் இருக்கிறார். அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு மனிதனும் அவருடைய மகனும் கூட்டத்திற்கு காரில் வந்தனர். ஊன்றுகோல்களை இருவரும் வைத்திருந்தனர். தந்தையார் இரண்டு வருடங்களாக படுக்கையில் கிடந்தவராய் ஊனமாயிருந்தார். அவருக்கு ஜெபித்த போது தன்னுடைய இரண்டு ஊன்றுகோல்களையும் கீழே போட்டுவிட்டு நடந்து கொண்டு தேவனை துதித்தார். இதை அவருடைய மகன் பார்த்தபோது அழுது கொண்டு எனக்கும் உதவி செய்யுங்கள் என்றார். சிறிது நேரம் கழித்து தந்தையும் மகனும் ஊன்றுகோல்கள் இல்லாமல் காரும் இல்லாமல் அந்த அறையை விட்டு நடந்தே சென்றனர். அதே இயேசு அற்புதங்களை செய்கிற இயேசு இன்றும் மாறாதவர். உங்களுக்கும் அற்புதங்களை செய்வார். வியாதிகளிலிருந்து சுகம் தருவார். பைபிளை அதிகமாக கவனமாக வாசித்து அதன்படி வாழ்ந்து கொண்டே தொடர்ந்து சுகம் கிடைக்கும் வரை ஜெபியுங்கள். ஆண்டவர் இயேசுவை பைபிள் படி நீங்கள் பின்பற்றும் போது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல பரலோக ஆசீர்வாதங்களையும் தருவார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. உங்களுக்கும் அற்புதங்களை செய்வார். வியாதிகளிலிருந்து சுகம் தருவார். பைபிளை அதிகமாக கவனமாக வாசித்து அதன்படி வாழ்ந்து கொண்டே தொடர்ந்து சுகம் கிடைக்கும் வரை ஜெபியுங்கள். ஆண்டவர் இயேசுவை பைபிள் படி நீங்கள் பின்பற்றும் போது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல பரலோக ஆசீர்வாதங்களையும் தருவார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.